மனிதன் வந்து நன்றி உணர்வோடு நடந்து கொள்வது என்பது இஸ்லாம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய, மனிதனிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பண்பு. ஒரு மனிதன் இறைவனுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யணும் என்று சொன்னா, அந்த பண்பு வளரணும் என்று சொன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு பண்பு நம்மிடத்துல டெவலப் ஆகணும். அது என்ன? மனுஷனுக்கு நன்றி உள்ள ஆளாக முதலாவது இருக்கணும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மத் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் ضலாலா வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். புகழனைத்தும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அவனால் விதித்துள்ள ஜும்மா கடமையை இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையில் மாத்திரம் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாம் எல்லாம் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நம்மிடத்தில் வளர்த்து கொள்ள வேண்டிய ஏராளமான நல்ல பண்புகளை பற்றி இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. திருமறை குர்ஆன் வழியாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் ஊடாகவும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய முக்கியமான நல்ல பண்புகள், இன்னின்ன விஷயத்தை வளர்த்து கொள்ளணும், அதே போல இன்னின்ன விஷயங்களிலிருந்து நம்ம தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. அப்ப அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு பண்பை நம்மிடத்தில் வளர்த்து கொள்ள சொன்னால் அதை எப்படியாவது அந்த குவாலிட்டிஸை வந்து நம்ம வளர்க்கிறதுக்குரிய முயற்சிகளில் ஈடுபடணும். நல்ல பண்புகள் தான், நல்ல அஹ்லாக்குகள் தான் நம்மை சோனத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு அது ஒரு முக்கிய காரணமாக அமையும். அப்போ ஒரு மனிதன் வளர்த்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான நல்ல பண்பு இருக்கிறது என்று சொன்னால் அது ஒருத்தர் வந்து நன்றி உணர்வோட, நன்றி கடன் சொல்லுவோமா இல்லையா, அதை மாதிரி ஒரு மனிதன் வந்து நன்றி உணர்வோட நடந்து கொள்வது என்பது இஸ்லாம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய, மனிதனிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பண்பு. நன்றி உணர்வுன்னு சொன்னா இதை ரெண்டாக பேசலாம். ஒன்று என்னன்னு சொன்னா மனிதன் இறைவனுக்கு நன்றி உள்ளவனாக நடக்கிறது, அதே போல மனிதன் மனிதனுக்கு நன்றி உள்ளவனாக நடக்கிறது.
இதுல வந்து இறைவனுக்கு நன்றி உள்ள அடியானாக நடந்து கொள்றது சம்பந்தமாக நாங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்திருப்போம். அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கக்கூடாது, அல்லாஹ்வுக்கு வந்து நன்றி உள்ள ஆளாக இருக்கணும் என்பது சம்பந்தமான விஷயங்கள் தொடர்ச்சியாக நம்முடைய காதுகளில் விழுந்திருக்கும், பேசப்பட்டிருக்கும். மனிதன் மனிதனுக்கு எப்படி நன்றி உள்ளவனாக இருக்கிறது என்றும் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுது. இந்த ரெண்டு பகுதியுமே நம்ம டெவலப் பண்ணணும். ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கவும் வேண்டும், மனிதனுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கவும் வேண்டும். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், குல் நபியை நீங்க சொல்லுங்க, ஹுவல்லதி அன்ஷஅக்கும், அவன்தான் உங்களை வந்து வாழச் செய்கிறான், அவன்தான் உங்களை படைச்சிருக்கிறான். வஜஅல லக்குமுல் சமஅ, அவன் உங்களுக்கு செவிப்புலனை தந்திருக்கிறான். வல் அப்சார, பார்வைகளை தந்திருக்கிறான். வல் அஃபீதா, நல்ல உள்ளத்தை சிந்திக்கக்கூடிய அந்த தன்மையை தந்திருக்கிறான், உள்ளத்தை தந்திருக்கிறான். ஆனாலும் கலீலன் மா தஷ்குரூன், கொஞ்சம் பேர் தான் நன்றி செலுத்துறாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உங்களை வந்து உலகத்துல படைச்சிருக்கிறேன், உங்களுக்கு காதை தந்திருக்கிறேன், சிந்திக்கிறது உள்ளத்தை தந்திருக்கிறேன், செவிப்புலன் தந்து எல்லாம் தந்தாலும் கொஞ்சம் பேர் தான் நன்றி செலுத்துறீங்க, மக்கள்ல கொஞ்சம் பேர் தான் நன்றி உள்ள ஆளாக இருக்கிறீங்க என்பதை அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். இன்னொரு வசனத்துல சொல்லி காட்டும் பொழுது அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லும் போது, இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத், மனிதன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாகத்தான் இருக்கிறான். நிறைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா இறைவனுக்கு நன்றி கெட்டவனாகத்தான் இருக்கிறான் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப ஒரு மனிதன் கட்டாயமாக இறைவனுக்கு நன்றி உள்ளவராக, இறைவனுக்கு நன்றி கடன் பட்டவர்களாகத்தான் ஒரு மனிதன், குறிப்பாக ஒரு முஸ்லீம் இருந்தே ஆக வேண்டும். இந்த பண்பு நம்மிடத்துல டெவலப் ஆகணும்னு சொன்னா, ஒரு மனிதன் இறைவனுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யணும்னு சொன்னா, அந்த பண்பு வளரணும்னு சொன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு பண்பு நம்மிடத்துல டெவலப் ஆகணும். அது என்ன? மனுஷனுக்கு நன்றி உள்ள ஆளாக முதலாவது இருக்கணும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு நன்றி உள்ளவனாக இருந்தால்தான் இறைவனுக்கு நன்றி உள்ளவனாக இருக்க முடியும் என்று சொல்லி இஸ்லாம் சொல்லுது. இதுதான் நம்ம வந்து மிகவும் குறைவாக, நம்ம அதிகமாக வந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா மிஸ்டேக் பண்ணக்கூடிய ஒரு பகுதின்னு சொன்னா ஒரு மனிதன் மனிதனுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறன்ற இந்த பகுதி தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, லா யஷ்குருல்லாஹ், அல்லாஹ்வுக்கு ஒரு மனிதன் நன்றி செலுத்த மாட்டான். மல்லா யஷ்குருன் நாஸ், யார் மனிதனுக்கு நன்றி செலுத்தலையோ அவன் அல்லாஹ்வுக்கு ஒருபோதும் நன்றி செலுத்த மாட்டான். அப்போ ஒருத்தன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும்னு சொன்னா முதலாவது மனுஷனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஆளாக இருக்கணும். அது என்ன? மனுஷனுக்கு நன்றி செலுத்துறேன்னா என்ன? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறேன்னா என்ன? அந்த குவாலிட்டி எப்படி எப்படி நம்ம வளர்த்து கொள்றது, இதை நம்ம என்ன செய்யணும், தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். நிறைய பேர் நன்றி செலுத்துறேன்னா என்ன, எப்படி நடந்து கொள்ளணும்னு தெரியாம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாம நாங்க இருக்கிறோம். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மெத்தட் என்னன்னு இஸ்லாம் நமக்கு சொல்லுது, என்னென்ன வேலைகளை நீங்க செய்யணும். அதே போல ஒரு மனிதன்னு சொன்னா அவனிடத்துல நாங்க எப்படி நன்றி கடன் உள்ளவராக, நன்றி உணர்வோடு இருக்கக்கூடியவர்களாக எப்படி இருக்கணும்னு நமக்கு சொல்லுது.
இப்போ நடைமுறையை வச்சு நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். உதாரணமா நம்ம பேசக்கூடிய வழக்கம் இருக்கும், என்ன, மிருகத்துக்கு இருக்கக்கூடிய நன்றி கூட இன்னைக்கு மனுஷனுக்கு இல்லாம இருக்குது, ஒரு நாய்க்கு இருக்கக்கூடிய நன்றி கூட இன்னைக்கு மனுஷனுக்கு இல்லாம இருக்குது என்று பேசக்கூடியதை நாங்கள் பார்க்குறோம். உதாரணம் சொல்லும்போது நாய்க்கு இருக்கிற நன்றி கூட மனுஷனுக்கு இல்லைன்னு வாங்க. சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு நாய் நன்றி உள்ள மிருகம்னு நாங்கள் விளங்கி வச்சிருக்கிறோம். அது எப்படி நன்றி செலுத்துது? அதுக்கு ஒரு எஜமான் இருக்கும், அல்ல உரிமையாளர் ஒன்று இருப்பாங்க. அதுக்கு ஒரு மனிதன் என்ன சரி ஒரு உதவி செஞ்சா அல்லது சாப்பாடு போட்டு அதை வளர்த்தா அது என்ன செய்யும்? அந்த எஜமானுக்கு நன்றி உள்ள ஒரு விலங்காக இருக்கணும்ன்ற அடிப்படையில் அந்த எஜமானுக்கு உதவி செய்யறதுக்கு ட்ரை பண்ணும். அல்லது எஜமானுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது என்ன செய்யும்? அதே தண்ட உதவி ஏதாச்சும் நம்மளால முடியுமான பங்களிப்பை செய்யணும். எஜமானுக்கு ஒரு பாதிப்பு வரும்போது அதை நம்ம பாதுகாக்கணும் என்ற அளவுக்கு அந்த நாய் யோசிக்கும் ஏதோ ஒரு விதத்தில். அதே போல எஜமானிடத்திலிருந்து ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் நடந்தால் கூட அது என்ன செய்யாது, பெரிய அளவுக்கு அதை வந்து கண்டுகொள்ளாது, அலட்சியப்படுத்தும். என்னதான் இருந்தாலும் நம்மளை சாப்பாடு போட்டு வளர்த்தாது தானே. இதுதான் நாயுடைய கேரக்டர். இதை பார்த்து தான் நாங்கள் எப்படி சொல்லுவோம்னு கேட்டால், நாய்க்கு இருக்கிற நன்றி கூட மனுஷனுக்கு இல்லை. இதே இன்னொரு விலங்கு உதாரணம் சொல்லுவோம், நன்றி கெட்ட விலங்குக்கு அதை உதாரணம் சொல்லுவோம். அது என்ன? யானையை சொல்லுவோம். யானையை பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவுதான் அதுக்கு சாப்பாடு போட்டு வளர்த்தாலும், அதுக்கு எவ்வளவுதான் தின்ன கொடுத்து வளர்த்தாலும், சின்னொரு கோபம் வந்துட்டுன்னு சொன்னா, மதம் பிடிச்சிட்டுன்னு சொன்னா வளர்த்தவனோடு கூட பார்க்காம ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்கும். நன்றி கெட்ட விலங்குக்கு உதாரணம் சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா யானையை சொல்லுவாங்க. அப்ப நன்றி உணர்வுண்டா என்னன்றது மனுஷனுக்கு நார்மலாவே விளங்குது. இப்படி இருக்கிறதா நன்றி உணர்வு. இதை வந்து மிருகத்துக்கு இருக்கும்போது நாங்கள் பாராட்டுறோம், நாய்க்கு இருக்குது நன்றி, இதெல்லாம் பேசுற நம்ம மனுஷன் மனுஷனுக்கு நன்றியோட நடந்து கொள்றோமா? நம்ம மனிதன் வந்து இன்னொரு மனுஷனுக்கு நன்றியோட இருக்கிறோமான்னு சொல்லி பார்த்தா ஆகவே ஜீரோன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கு நம்முடைய தன்மைகள் இருக்கிறத பார்க்குறோம். என்ன செய்கிறோம்? யாராவது நமக்கு உதவி செஞ்சிருப்பாங்க, அந்த உதவியை வந்து மறந்து போகக்கூடிய ஆட்களாகத்தான் இன்றைக்கு மனிதர்களில் பலர் இருக்கிறாங்க. ஏதாச்சும் கஷ்ட நேரத்தில் ஹெல்ப் பண்ணியிருப்பான், அதை யாரும் வச்சுக்கொள்ளவே மாட்டான். அவனுக்கு ஹெல்ப் பண்ணவனுக்கு நம்ம நன்றியாக நடந்து கொள்ளணும் என்ற சிந்தனை மனுஷனுக்கு இருக்கவே இருக்காது. அவனை படிக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பான் உதாரணமா, அல்லது படிச்சே கொடுத்துருப்பான். ஒரு ஆசிரியராக இருந்து ஒருத்தர் நல்ல பண்புகளை சொல்லி கொடுத்துருப்பான், பாடத்தை சொல்லி கொடுத்துருப்பான். இவன் ஒரு நல்ல நிலைக்கு வந்த உடனே சொல்லி தந்ததெல்லாம் மறந்துட்டு அதுக்கப்புறம் ஆசிரியரை கண்டா கண்டுகொள்ளவே மாட்டான். உதவி செஞ்சவன் இருப்பான், அவனுக்கு ஒரு கஷ்ட சூழ்நிலை வந்திருக்கும், இவர் என்ன ஒரு நல்ல நிலைக்கு போயிருப்பாரு, ஹெல்ப் பண்ணவனை கண்டுகொள்ளவே மாட்டான். அவனை வந்து தரக்குறைவா நினைக்கக்கூடிய நிலைமையில இருக்கும். இந்த நன்றி உணர்வுல நிறைய பாதிக்கப்படக்கூடிய ஆட்கள் யாருன்னு சொன்னா, பொதுவாக ஒரு குடும்பத்துல வந்து மூத்த உறுப்பினர், ஒரு வீட்டில் நாலஞ்சு புள்ள இருந்தேன்னு வைங்களே, ஒரு ரெண்டு மூணு பொம்பளை புள்ள, ஒரு ரெண்டு மூணு ஆம்பளை புள்ள இருப்பான். அந்த பொம்பளை புள்ளால கரை சேர்க்கணும்னு சொல்லி ஒரு ஆம்பளை புள்ள படாத பாடுபட்டிருப்பான். அவன் திருமணம் முடிக்கிறதுக்கு முப்பத்தஞ்சு வருஷம் தாண்டும். ஏன்? தங்கச்சி மார கரை சேர்க்கணும் அல்லது தாத்தமார கரை சேர்க்கணும் என்று சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு திருமணம் எல்லாம் முடிச்சு கொடுத்ததுக்கு பின்னாடி இவர் லைஃப்ல செட்டில் ஆகிறதுக்கு கல்யாணம் முடிக்க ஆரம்பிப்பார், கல்யாணம் முடிப்பார்.
அவங்க லைஃப்ல செட்டில் ஆகி இந்த ஹெல்ப் பண்ண மனுஷனை கடைசி வரையும் கண்டுகொள்ளவே மாட்டாங்க. சின்ன ஒரு மிஸ்டேக் நடந்தா முடிஞ்சிருச்சு, நாணக்காரன் அப்படி பண்ணா இப்படி பண்ணான்னு சொல்லி காலம் பூரா பேசாம இருக்கிறது, அல்லது நானாவே என்ன புறக்கணிக்கிறது, நன்றி கெட்ட ஆளாக நடக்கிறது. அட இவ்வளோ நமக்காக வேண்டி தியாகம் பண்ணி நம்ம வாழ்க்கையில செட்டில் பண்ணணுன்றதுக்காக வேண்டி குடும்பத்தில் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களே என்பதை எல்லாம் மறந்து ஒரே நிமிஷத்துல என்ன செய்வாங்க, தூக்கி உதறி போட்டுட்டு கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய நிலையை பார்க்குறோமா இல்லையா? இப்படி குடும்ப உறுப்பினர்கள் பாதிக்கப்படுவாங்க, ஒரு ஹெல்ப் பண்ண ஒரு நபர் இன்னொருத்தரால பாதிக்கப்படுவாங்க. இப்படி நிறைய மனசுடைஞ்சு போகக்கூடிய அளவுக்கு நடக்கக்கூடிய நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த நன்றி உணர்வு இல்லாம இருக்கிறதா. மனுஷனுக்கு செஞ்ச க உதவிகளை மறந்து, ஆரம்ப காலத்துல கஷ்ட காலத்துல செஞ்ச உதவிகளை எல்லாம் மறந்துட்டு இவன் நல்ல நிலைக்கு வந்த உடனே ஹெல்ப் பண்ணவனை கண்டுகொள்ளவே மாட்டான். இதுதான் மனுஷன் இருக்கக்கூடிய நன்றி கெட்டதனத்துல ஒரு முக்கியமான பகுதி. இது வந்து மார்க்கம் அனுமதித்துதான் சொல்லி பார்த்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இதை வந்து ரொம்பவே இதற்கு மாற்றமாக தான் அல்லாஹ்வுடைய தூதர் நடந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம நடந்து கொள்ளக்கூடாது, நன்றி உணர்வோடு நடக்கணும். ஒருத்தர் நமக்கு உதவி செஞ்சேன்னு சொன்னா அவரோட நாங்க எப்படி நடந்து கொள்ளணும், அவங்களுக்கு எப்படி நாங்க நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அழகா தெளிவுபடுத்துறாங்க. நம்ம இவ்வளோ காலமும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும்ன்ற பகுதியை பார்த்திருப்போம். மனுஷனுக்கு மனுஷன் எப்படி நன்றி செலுத்தணும் என்றதை ரசூல்லா நடைமுறையில பிராக்டிக்கலா வாழ்ந்து காட்டுறாங்க. எப்படி நன்றி உள்ள அடியானா இருக்கணும், நன்றி உள்ள மனிதனாக இருக்கணும் என்பதை ரசூல்லா ரெண்டையும் தெளிவுபடுத்துறாங்க. எப்படி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னா மக்காவில இருந்து மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு வரும்போது உண்மையிலேயே எதுவுமே இல்லாம, இந்த சஹாபாக்களா இருக்கட்டும் ரசூல்லா இருக்கட்டும், எதுவுமே இல்லாம அல்லாஹ்வை நம்பி தான் வராங்க. அல்லாஹ்வை நம்பி வந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த சஹாபாக்கள், குறிப்பாக சொல்ல போனா அன்சாரிகள், மதீனால இருந்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு உதவி செய்கிறாங்க. சுபஹானல்லாஹ், யாருமே கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு உதவி செய்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை வந்து வளர்ப்பதற்காக வேண்டி அவ்வளவு ஹெல்ப்கள் பண்றாங்க. உதாரணத்துக்கு புரியறதுக்காக வேண்டி சொல்றதாக இருந்தா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்த உடனேயே சஹாபாக்கள் உடனே என்ன ரசூலுல்லாஹ் இப்ப வர மாட்டாங்களா இப்ப வர மாட்டாங்களான்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஏ ஹெல்ப் பண்றதுக்கு, உதவி செய்யறதுக்கு. வந்த உடனே சஹாபாக்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, யா ரசூலுல்லாஹ், பேரிச்சம்பள தோட்டமைகளை எக்கச்சக்கமா நிறைய இருக்குது, இதை முஹாஜிரீன்களுக்கு, அதாவது மக்காலிருந்து மதீனாக்கு வந்தாங்களே இந்த சஹாபாக்களும் எங்களுக்கும் பங்கு வச்சுட்டாங்க, எங்கிட்ட சொத்து இருக்குது, ஹாஃப் ஹாஃபா பிரிச்சு தாங்கன்றாங்க. நம்ம செய்வோமா? கஷ்டத்தில் இருக்கிற ஒருத்தனுக்கு இந்த எனக்கு நிறைய சொத்து இருக்குது, ஹாஃப நீ வச்சு கொடுப்போமா? ஆனா அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, ரசூல்லாம் எப்படி நடக்கிறாங்கன்னு சொன்னா, இல்ல அப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணணும் தான், அதுக்காக இப்படியெல்லாம் செய்ய தேவையில்ல, ஒருத்தர் ஹெல்ப் பண்றதுக்காக வேண்டி எல்லாத்தையும் அள்ளி போட்டு அனுபவிக்கவும் கூடாதா இல்லையா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அப்படியெல்லாம் தேவை. உடனே சஹாபாக்கள் மதீனத்து அன்சாரிகள் சொல்றாங்க, அப்படியா அப்படின்னு சொன்னா, எங்கட சொத்துக்களை வந்து பாதியெல்லாம் எடுக்க தேவையில்லை, எங்கட பேரிச்சம்பள தோட்டத்தில் முஹாஜிரின்கள் வேலை செய்யட்டும், வேலை செஞ்சு வருமானம் வருமா இல்லையா, அதை வந்து நாங்கள் ஷேர் பண்ணிக்கொள்கிறோம், அதில் வந்து நாங்கள் ஷேர் எடுத்துக்கொள்கிறோம்னு சொல்லி அந்த மதீனாவாசிகள் மக்காவாசிகளுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒன்றுமே இல்லைன்னு வார நேரத்தில் எப்படிப்பட்ட சப்போர்ட்டுன்னு பாருங்க. இப்படி ஒரு நிலை இருக்கும்போது இன்னொரு நபித்தோழர் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப்னு சொல்லக்கூடிய நபித்தோழரையும் சஅத் பின் ரபின்னு சொல்லக்கூடிய நபித்தோழர் ரசூல்லா தோழமை உருவாக்குறாங்க. ரசூல்லா என்ன பண்றாங்கன்னா, ஒரு மக்காவாசி ஒரு மதீனாவாசி ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆக்கி விடுறாங்க. நீங்க இவருக்கு பொறுப்பு, இவருடைய விஷயங்களை தேவைகளை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க, இப்படி ரசூல்லா செட்டில் பண்ணி விடுறாங்க. இதுல இவங்க ரெண்டு பேரும் செட்டில் பண்ண உடனே அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் வந்து வீட்டுக்கு போய் கூட்டு போறாங்க. கூட்டு போய் தனியாக டீல் பேசுறாரு. என்ன தனியாக டீல்? இந்த ஏற்கனவே எல்லாருக்கும் முன்னாடி நிறைய பேரிச்சம்பள தோட்டம் இருக்குது, ஹாஃபா எங்களுக்கு பங்கு வைங்கன்னு சொன்னதை ரசூல்லா ஏற்றுக்கொள்ளல, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தனியாக கூப்பிட்டு சொல்றாங்க அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப்ட, எனக்கு வந்து மதீனாலே நான் தான் பெரிய செல்வந்தன், எனக்கு எக்கச்சக்கமாக சொத்து இருக்குது, சொத்தை என்ன சொத்துல பாதி உங்களுக்கு தந்துடுறேன். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மனைவியில் உங்களுக்கு விருப்பமானால நான் தலாக் விட்றேன், நீங்கள் திருமணம் முடிச்சு கொள்ளுங்க. இந்த அளவுக்கு மார்க்கம் சொல்லலாம் கிடையாது. ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வேண்டி மனைவியை தலாக் விட்டுட்டு திருமணம் முடிச்சு கொடுங்கன்னு மார்க்கம் சொல்லலை. அந்த ஹெல்ப் பண்ணணும்ன்ற ஆர்வத்தில் ஆசையில் அந்த அளவுக்கு மனைவியை வேணாலும் நான் தலாக் பண்ணுறேன், நீங்கள் திருமணம் முடிச்சு கொள்ளுங்க. என்ன சொத்துல வேணும்னா நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ் நிறைய எனக்கு பரக்கத்தை தந்திருக்கிறான், நீங்கள் ஹாஃப் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த மனுஷன் என்ன பண்ணுறாரு? ஒன்றும் கிடையாது, எனக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எங்கே மார்க்கெட் இருக்குது அதை மட்டும் காட்டித்தாங்க. கைலுக்கான்னு சொல்லக்கூடிய அந்த மார்க்கெட் பிளேஸை காட்டி கொடுக்குறாங்க. அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் போகிறாரு, போய் வந்து இந்த பாலாடை கட்டி சீஸ் இந்த பிஸ்னஸை பண்ணுறாரு, வருமானம் வருது. அடுத்த நாளும் பண்ணுறாங்க, வருமானம் பண்ணுறாங்க, வருது, திருமணம் முடிச்சுக்கிறாங்க, செட்டில் ஆகுறாங்க, மிகப்பெரிய செல்வந்தராக மாறுறாங்க. அது ஒரு தனி பகுதி. இதில் என்ன விஷயம்னு கேட்டால், ஒன்றும் இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்தில், எல்லாமே ஒன்றுமே இல்லைன்னு இருக்கக்கூடிய நேரத்தில் மதீனாவுக்கு வரும்போது இந்த சஹாபாக்கள் ஹெல்ப் பண்ணாங்களா இல்லையா? இது வந்து யாருமே எவ்வளோ அதுக்கு பிறகு எவ்வளோ ஹெல்ப் பண்ணாலும் அந்த கஷ்ட காலத்தில் ஹெல்ப் பண்ணுறது இருக்குதே, அதுக்கு கிட்டவாக்க முடியாது. இந்த செயலுக்கு இது மாதிரி நிறைய செய்திகள். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் இதற்கு நன்றி கடனா நடக்கணுமா இல்லையா? நன்றி உணர்வோடு நடக்கணுமா இல்லையா? ரசூலுல்லாஹ் நடந்து காட்டுறாங்க. ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு ஹெல்ப் பண்ணா எப்படி நன்றி உணர்வோடு இருக்கணும் என்றதை ரசூலுல்லாஹ் நடைமுறை பிராக்டிகல் பண்ணி காட்டுறாங்க. என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வாசிகளை பத்தி பேசும்போது, எப்போ அன்சாரிகளை பத்தி பேசும்போது சொல்றாங்க, அன்சாரிகள் இருக்கிறாங்களே அவங்க அவங்க கடமையை முடிச்சிட்டாங்க, அவங்களோட கடமை முடிஞ்சிருச்சு, அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் எங்களுக்கு செஞ்சிட்டாங்க, நாங்க தான் அவங்களுக்கு திருப்பி செய்ய வேண்டியிருக்குது, நாங்க அவர்களுக்கு செய்ய வேண்டியதுதான் பாக்கி இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன்சாரிகள் என்னுடைய என்னுடைய இரைப்பை, என்னுடைய கருவூலம். அவ்வளவு ரசூலுல்லாஹ் புகழ்ந்து சொல்றாங்க. ஏ அவ்வளவு கஷ்ட காலத்துல ஹெல்ப் பண்ணிருக்கிறாங்க. அந்த நன்றியை மறக்காம ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அன்சாரிகள் ஏதாவது தவறு செய்தால் அவர்களை மன்னிச்சிடுங்க, இதுதான் நன்றி உணர்வுன்றது. ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணிருப்பான், ஏதாச்சும் சின்ன ஒரு மிஸ்டேக் நடக்கும், அவனை நன்றியை பூரா தூக்கி மறந்துட்டு அவனை உதாசீனப்படுத்திட்டு இருக்கக்கூடிய நிலையில் இன்னைக்கு நாங்க இருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அன்சாரிகள் ஏதாவது தவறு செஞ்சா அவங்கள மன்னிச்சுடுங்க. ஏ அவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்கிறாங்க, அவ்வளோ இஸ்லாத்துக்காக வேண்டி அவங்க தியாகம் பண்ணிருக்கிறாங்க. அந்த நன்றி உணர்வோடு இருக்கணும்ன்றதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு நடக்கிறாங்க. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன்சாரிகளை நேசிப்பது ஈமானுடைய அடையாளம், அன்சாரிகளை வெறுப்பது முனாஃபிக்கினுடைய அடையாளம்ன்றாங்க. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ். இன்னும் சொல்ல போனா மற்றும் ஒரு செய்தியில் எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி என்ன, லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டாதீங்க. உங்கள ஒருத்தர் உஹது மலையளவு தங்கத்தை தர்மம் செய்தாலும் அந்த சஹாபாக்கள் ஒரு கைப்பிடி அளவு தர்மம் செஞ்சிருப்பாங்களே, அதுக்கு கிட்ட கூட வர முடியாதுன்றாங்க. ஏன்னா அவங்க ஹெல்ப் பண்ண பீரியட் அப்படிப்பட்ட காலம், கஷ்ட நேரத்தில் ஹெல்ப் பண்ணாங்க. அந்த நன்றி உணர்வோடு அல்லாஹ்வுடைய தூதர் நடக்கிறாங்க. தவறு செஞ்சா எனக்காக நீ மன்னிச்சிருங்க, அவங்க கொஞ்சம் மன்னிச்சுட்டுருங்கன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சாரிகளுக்கு நன்றி உணர்வோடு ரசூலுல்லாஹ் நடக்கிறாங்க. இதுதான் நன்றி உணர்வுன்றது. பண்ண ஹெல்ப்பை வந்து மறந்து போகாம, ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிருப்பான், அவனுக்கு ஒரு கஷ்ட காலம் வரும், எல்லாம் மறந்து போறது. இவ்வளோ காலம் பண்ணவையே இப்ப ஹெல்ப் பண்ணலையே, அதனால அவனை கண்டுகொள்றது இல்லை. ஏற்கனவே பண்ணதுக்கு நம்ம நன்றியா நடக்கிறோமா? அது இன்றைக்கு நிறைய பேர் இடத்துல இல்லாத ஒரு நிலையாக இருக்குது. அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்குறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, மதீனாவாசிகளுக்கு சொன்னது மாத்திரம் இல்லாம மதீனாக்கே சேர்த்து ரசூலுல்லாஹ் துஆ கேட்குறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அல்லாஹும்ம இஜ்அல் பில் மதீனத்தி லிஃபை மா ஜஅல்த பி பக்கத மினல் மரக்கா, மக்காவுக்கு நீ எப்படி பரக்கத் செஞ்சாயோ அதே போல ரெண்டு மடங்கு பரக்கத்தை மதீனாக்கு செய்ய அல்லாஹ் ரசூலுல்லாஹ் துஆ கேட்குறாங்க. இதுதான் நன்றி உணர்வுன்றது. இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹ் எப்படி நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க, ஒரு சின்ன ஒரு உதவி ஒருத்தர் நமக்கு செஞ்சாலும் உடனே அதுக்கு வந்து நன்றியோடு நடக்கணும்னு சொல்லி இல்லையா மார்க்கம் நமக்கு சொல்லுது. ஒருத்தர் ஒரு ஹெல்ப் பண்ணா அவங்களுக்கு செய்யக்கூடிய துவா என்ன, ஜஸாக்கல்லாஹ் ஹைரா சொல்ல சொல்றாங்க. அல்லாஹ் உங்களுக்கு நல்லதை வழங்கட்டும். நாங்க நல்ல நிலைக்கு வந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு உதவி பண்றோம், அதெல்லாம் வேற விஷயம். அது நடக்குமா நடக்காதா அது அல்லாஹ்வுடைய நாட்டம். பட் ஒரு ஹெல்ப் உடனே நடக்குதா உடனே துவாக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரா, அல்லாஹ் உங்களுக்கு நல்ல கூலியை வழங்கட்டும் உடனே கேட்க சொல்றாங்க. ஒருத்தர் நமக்கு உணவு கொடுக்குறாங்க, சாப்பாடு தாராங்க, ரசூல் என்ன செய்ய சொல்றாங்க? நம்ம வந்து வளர்ந்து வந்து எல்லாருக்கும் சாப்பாடு, அதெல்லாம் ரெண்டாவது பகுதி. உடனே என்ன துவா, அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வகஃபிர் லஹும் வர்ஹமும், அவங்களுக்கு வழங்கினதுல நீ பரக்கத் செய், ரிஸ்க் அளிக்கிறதுல பரக்கத் செய், அவர்களை மன்னித்து அருள்வாயாக என்ற துவாவை தான் ரசூல் கேட்க சொல்றாங்க. இந்த நன்றி கடன் நம்மள்ட்ட இருக்குதா? இந்த மனுஷன் ஒரு மனுஷன் பண்ண ஹெல்ப்புக்கு இந்த நன்றி உணர்வோடு நடக்கணும்ன்ற சிந்தனை நமக்கு இருக்குதா? இது இருந்தான்னு சொன்னா இறைவனுக்கு நன்றி செலுத்தணும்ன்ற சிந்தனை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சின்ன விஷயத்துக்கு நன்றி செலுத்த பழகிட்டோம்னு சொன்னா பெரிய பெரிய விஷயத்துக்கு ஆட்டோமேட்டிக்காவே நாங்கள் நன்றி செலுத்துவோம். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அப்படி வழிகாட்டுறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தாய் தந்தைக்கு நன்றி உணர்வோடு நடக்க சொல்லி மார்க்கம் சொல்லுது.
ஏன் சொல்லுது? தாய் தந்தைக்கு, தாய்க்கு வந்து நாங்கள் நன்றி உணர்வோடு நடக்கணுமா இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், பெற்றோர்களுக்கு நீங்க உபகாரம் செய்யுங்க. அவங்க வயசாளிகள் ஆனன்னு சொன்னா, அவங்க கஷ்ட காலத்துக்கு போயிட்டான்னு சொன்னா, ஃபலா தக்குல்லஹுமா உஃபின், சீண்டு கூட சொல்லிடாதீங்க. அவங்க வந்து வயசானதுக்கு பிறகு முன்ன பின்ன நடந்து கொள்வாங்க, என்னதான் இருந்தாலும் சீண்டு கூட சொல்லிடாதீங்க. ஏ இன்னொரு வசனத்துல எல்லாம் சொல்லும் போது சொல்றாங்க, வவசைனல் இன்சான பி வாலிதேஹி, பெற்றோர்களுக்கு வந்து பணிவிடை செய்ய சொல்லி நான் வசியத்து செய்கிறேன், உங்களுக்கு அறிவுறுத்துறேன். என்ன காரணம்னு சொன்னா, ஹமலத்துஹு உம்முஹு வஹனன் அலா வஹன், அவங்களுக்கு நீங்க நன்றி உபகாரம் செய்யணும். நன்றி கடன் பட்டிருக்கீங்க. எதுக்கு தெரியுமா? உங்களை இளைஞராக காட்டி வளர்த்து படிக்க வச்சு உங்களை நல்ல நிலைக்கு கொண்டு வந்தாங்க, நல்ல ஒரு நிலைக்கு, அதுக்கெல்லாம் கிடையாது. நீங்க உங்களை பெற்றோர்களுக்கு உபகாரம் பண்ணணும். ஏன்னு கேட்டா, உங்களை பலவீனத்துக்கு மேல பலவீனப்பட்டு உங்க தாய் உங்களை சுமந்தாள், அந்த ஒன்றுக்கு தான், வேற ஒண்ணுமே கிடையாது. உங்களை நல்ல முதல்ல வளர்க்க வச்சு நல்லா செட்டில் பண்ணி விட்டு நல்ல ஒரு தொழிலை தந்து டிகிரி வரைக்கும் படிக்க வச்சு அதுக்காக வேண்டியெல்லாம் கிடையாது. அதெல்லாம் எக்ஸ்ட்ரா அவங்க செஞ்சது. நீங்க அவங்களுக்கு நன்றி உணர்வோடு இருக்கணும். எதுக்குன்னு கேட்டா, சிரமத்துக்கு மேல சிரமப்பட்டு உங்களை பெத்தெடுத்தாங்களே, சுமந்தாங்களே, அந்த ஒன்றுக்கு நீங்க நன்றி கடனாகிறீங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நீங்க பெற்றோர்களுக்கு நன்றி உள்ளவர்களாகிறீங்க, அல்லாஹ்வுக்கும் நீங்க நன்றி உள்ளவராகிறீங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க. அல்லாஹ் சேர்த்து சொல்றான். அப்போ ஒரு மனுஷன் மனுஷனுக்கு நன்றி செலுத்தணும், அதுல பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்தணும். ஏன்? பெருசா ஒண்ணும் இல்லை, சுமந்த ஒன்றுக்காக வேண்டி. அப்ப நல்லா வளர்த்து அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் எல்லாம் பண்ணி இன்னைக்கு நம்ம இந்த நிலைக்கு வச்சிருக்கிறாங்கன்னு சொன்ன ஒவ்வொருத்தரையும் அதுக்கு எவ்வளவு நாங்கள் நன்றி கடனா இருக்கணும் யோசிச்சு பாருங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த நன்றி உணர்வு ரொம்பவே இல்லாம போய் போனேன்னு சொன்னா நரகத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு பாவமான விஷயமாகவும் மார்க்கம் சொல்லுதா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா மஅஸர நிசா, நீங்க தசத்தக்ன, நீங்க நிறைய தர்மம் கொடுங்க, உங்களை நிறைய நரகத்துல பார்த்தேன். பெண்களே உங்களை நான் நிறைய நரகத்துல பார்த்தேன். ஏன்? நிறைய காரணங்கள் சொல்றாங்க. அதுல ஒன்னாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க வந்து துக்சர்ன லான, நீங்க வந்து நிறைய பதுவா செய்றீங்க, லானத் செய்றீங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ தக்ஃபுர்னல் அசீர, கணவனுக்கு நன்றி கெட்டாளா இருக்கிறீங்க. ஒரு கணவன் மனைவி மனைவின்னு உசுர விடுவான், என்ன இல்லை எங்க போனாலும் அவளுக்கு தான் ஃபர்ஸ்ட் வாங்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பா. கணவனுக்கு இருக்குதோ இல்லையோ மனைவிக்கு என்ன சரி செய்யணும்ன்ற நிலைப்பாட்டில் தான் கணவன் இருப்பான். என்னதான் செஞ்சு என்னதான் அவளை திருப்திப்படுத்தினாலும் ஒரு டைம் ஒரு இடத்துல மிஸ் ஆனு சொன்னா என்னத்தை செஞ்சீங்கன்னு ஒரே வார்த்தையில எல்லாரும் ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. இவ்வளவு காலம் என்னத்தை பெருசா செஞ்சீங்க. அதே போல அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விஷயம் இன்னொன்னு என்ன, அல்லாஹ்வுடைய விஷயங்களுக்கு நம்ம உதவி செய்யறது. ஒரு மனுஷனுக்கு நன்றி செலுத்துறேன்னு என்ன, கஷ்ட நேரங்கள்ல வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நமக்கு உதவி செஞ்சிருப்பாரு, அவர் கஷ்டப்படுற நிலையில் இருப்பாரு, நம்ம ஹெல்ப் பண்ணுவோமா இல்லையா? அதே போல அல்லாஹ்வை பொறுத்த மட்டும் அல்லாஹ்வுக்கு கஷ்டம் இருக்காது. அல்லாஹ் என்ன எதிர்பார்ப்பான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பணிகளுக்கு நீங்க உதவி செய்யுங்க, கஷ்டப்படுற ஆளுக்கு நீங்க உதவி செய்யுங்க, அல்லாஹ்வுக்கு உதவி செய்யற மாதிரி தான். அல்லாஹ்க்கு செய்யற ஹெல்ப், அல்லாஹ்வுக்கு உதவி செய்ய வேண்டிய தேவையில்லை, அவன் எந்த தேவையும் இல்லாதவன். அப்ப எப்படி நம்ம அவனுக்கு ஹெல்ப் பண்றது? அல்லாஹ்வுடைய பணிகளுக்கு கொடுங்க, அவனுக்கு செஞ்சதுக்கு சமன்.
இப்படி மார்க்கம் சொல்லி தருது. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய நன்றியில இன்னொரு நன்றி என்ன? அவன் சொன்னதை செய்யறது, வணக்க வழிபாடுகளை செய்யறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்துல கால் வீங்கக்கூடிய அளவுக்கு நின்று தொழுகிறாங்க. உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ், முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டால் நீங்க நீங்க கால் வீங்கக்கூடிய அளவுக்கு தொழணுமா? ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? அஃபலா அகூனா அப்தன் ஷக்கூரா, அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியானாக நான் இருக்கக்கூடாதான்றாங்க. யாரு? ரசூலுல்லாஹ். முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டாலே அவ்வளவு இறையச்சத்துக்கு உலகத்திலே ரசூலுல்லாஹ்வுக்கு மிஞ்ச ஆள் முடியாது, இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் சொல் நின்று வணங்குறாங்க. என்னன்னு கேட்டா அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்தணும். அப்ப நன்றி என்பது அவன் சொன்னதை செய்யறது. அதே போல அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய நன்றி கடன்ல ஆகப்பெரிய துரோகம், நன்றி செலுத்தாம ஆகப்பெரிய உச்சகட்ட துரோகம் என்னன்னு கேட்டா அல்லாஹ்வுக்கு ஷிர்கு செய்யறது. அல்லாஹ் இவ்வளோ நமக்கு தந்திருக்கிறான், பொருளாதாரத்தை தந்து, நியமத்தை தந்து, உடல் ஆரோக்கியத்தை தந்து, எல்லாத்தையும் தந்து, அவனுக்கு செய்ய வேண்டிய நன்றி அவனுக்கு செய்யாம, வணக்க வழிபாடு அவனுக்கு செய்யாம இன்னொருத்தனுக்கு போய் செஞ்சா எவ்வளவு கோபம் வரும், எவ்வளவு ஆத்திரம் வரும். அதெல்லாம் சொல்லி காட்டுறான் திருமறை குர்ஆன்ல பதினேழாவது அத்தியாயத்துல அறுபத்தேழாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். அவங்க வந்து கடல்ல இல்ல கடல்ல வைத்து என்ன சரி பிரச்சனை வந்தேன்னு சொன்னா, தீங்கிழைச்சேன்னு சொன்னா, அல்லாஹ்வை தவிர யாரை கூப்பிட்டாலும் எந்த ஹெல்ப்புமே நடக்காது, எதுவுமே நடக்காது. அல்லாஹ் தான் உதவி செய்யணும். ஆனா கரைக்கு வந்த உடனே அல்லாஹ் செஞ்ச உதவியை மறந்துடுறான். கஷ்டம் வரக்குள்ள அல்லாஹ் ஹெல்ப் பண்ணி அவன் ரிலீஸ் ஆகிறான் பிரச்சனையிலிருந்து. ரிலீஸ் ஆனதுக்கு பின்னாடி அல்லாஹ் மறந்துடுறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வகானல் இன்சானு கஃபூரா, மனுஷன் வந்து நன்றி கெட்டவனாக இருக்கிறான். எல்லா தேவையானதெல்லாம் அல்லாஹ்ட்ட இருந்து நாங்கள் எடுத்துக்கொள்றோம், ரிட்டர்ன் அவனுக்கு கொடுக்குறோமான்னு சொல்லி பார்த்தா அது கிடையாது. ஆளெல்லாம் உடனே அல்லாஹ் மறந்தாச்சு. அதுக்கப்புறம் போய் அவனுக்கு செய்ய வேண்டிய இபாதத்தை வேறொருத்தனுக்கு செய்யறது, அல்லாஹ் சொன்ன மாதிரி மார்க்கத்தை நடைமுறைப்படுத்தாம வேற மெத்தட்ல செய்யறது. இது அல்லாஹ்வுக்கு கடுமையாக கோபத்தை உண்டாக்கக்கூடிய விஷயம். ஸோ மனிதன் அதான் அல்லாஹ் சொல்றான், இன்னல் இன்சானில் ரப்பிஹி லகனூத், மனுஷன் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக தான் நிறைய பேர் இருக்கிறான். எவ்வளவு தந்த நியமத்துக்கு நம்ம ரிட்டர்ன் ஒன்றுமே அவனுக்கு செய்கிறோம் இல்லை. அப்ப அல்லாஹ்க்கு ரிட்டர்ன் செய்யணும்னா முதலாவது மனுஷனுக்கு செய்ய பழகிக்கொள்ளணும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம நன்றி உள்ளவராக இருக்க பழகிட்டோம் என்று சொன்னா பெரிய விஷயத்துக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த நம்ம மறக்கவே மாட்டோம். சின்னதுக்கே கேர் பண்ற நாங்க பெரிய விஷயத்தை சும்முடுவோமா? அப்ப இந்த நன்றி செலுத்தக்கூடிய விதத்துல இந்த மூணு பகுதியும் விளங்கிக் கொள்ளணும். ஒண்ணு, மனுஷனுக்கு மனுஷன் நன்றி செலுத்துறது. ரெண்டாவது, உதவி செய்யக்கூடியவன் நன்றி கடனை எதிர்பார்த்து உதவி செய்யக்கூடாது. ஹெல்ப் வாங்குறவன் நன்றி கடனோடு இருக்கணும், ஹெல்ப் பண்றவனாலே எதிர்பார்த்து செய்யவே கூடாது. அடுத்து மனுஷன் இறைவனுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறது. இந்த பகுதியை நம்ம சரியாக விளங் விளங்கி கொண்டு நடைமுறைப்படுத்தினோம்னு சொன்னால் உலகத்துல நன்றி உள்ள அடியானாக வாழ்ந்து மறுமையில வெற்றி பெற முடியும் என்ற தகவலையும் கூறி முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.